வீட்டில் கொண்டாந்து வச்சு தினம் நெத்திக்கு வைங்க. அர்ச்சகர்கிட்ட கேளுங்க, இந்த அர்ச்சனை பண்ண குங்குமம் தாங்கன்னு தருவாங்க. அந்த குங்குமத்தை நெத்தியில் வைங்க, மன கஷ்டம் பூரா தீந்துடும். திருமணம் தொழில் செய்யலாமா? தரகரா நீங்கள் வினோத்குமார்? தரகு வேலை செய்கிறீங்களா? தரகு வேலை நல்லா நடக்கிறதுக்கு நீங்கள் முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் பன்னிரெண்டு சுற்று சுற்றி கும்பிடுங்க. தரகு தொழில் நல்லா நடக்கும். நன்றி. பாய் பாய்மா. நீங்கள் அனுமாரை சுற்றி சுற்றி கும்பிடுங்க, உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். விடுமுறை தினம் நீங்கள் என்ன செய்யுங்க, சனிக்கிழமை தோறும் அனுமானை போய் இருபத்தி ஒரு சுற்று சுற்றி கும்பிடுங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். பத்து பதினாறு பதினாறு ஆறும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு ரெண்டு அஞ்சு. சங்கீதா நீங்கள் வந்து பெருமாள் கோயில் போகணும். பெருமாளை அஞ்சு சுற்று சுற்றி வரணும். கருடனும் பெருமாளுமா இருப்பாங்க, அப்படியே அஞ்சு சுற்று சுற்றணும். சுற்றி வந்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து நல்லா இருப்பார். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால காலையிலேயே தொடங்கிட்டு கற்று. நீங்கள் அந்த பெருமாள் கோயிலுக்கு போங்க, எல்லாமே சரியாயிரும். ஃபோன் எடுத்துக்கிட்டு பாத்ரூம்குள்ளே வேணால் போய் பேசுங்க.
மகன்
அப்படி செய்யுங்க.
ஹலோ
அங்கே பாத்ரூம்குள்ளே போயிருங்க.
ஆ உட்காந்துட்டு குளிக்க போகிறேன்.
அங்கே இது
ஆ காலைல க கவுனி கவுனி
பாத்ரூம்குள்ளே போங்களேன்.
கவுனி அரிசி கவனிகளை செய்து
நான் சொன்ன மாதிரிக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க, அஞ்சு பிரகாரம் சுற்றுங்க, நல்லா இருப்பீங்க.
இல்லை வேதாரண்யங்கள் அன்னைக்கு.
படிப்புக்கு எல்லாத்துக்கும் அவர் தான். தே விநாயகருக்கு ஒரு செதறுகாய் போடுங்க. மாதந்தோறும் ஒரு செதறுகாய் போடுங்க. திங்கக்கிழமை தோறும் உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ண பண்ண திருந்திடும். விநாயகருக்கு திங்கக்கிழமை தோறும் மா மாதம் ஒரு வெடலை போட்டுறணும். திங்கக்கிழமை தோறும் உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். வீட்டில் விநாயகர் பாடல்களாக போட்டு கேளுங்க. நீங்கள் சமையல் பண்ணும்போது, வீட்டு வேலைகள் செய்யும்போது விநாயகர் பாடல்களாக போட்டு கேளுங்க. வரவேற்பறையில் ஒரு கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க. விநாயகரை கும்பிட்டீங்கன்னா நான் சொன்ன பேச்சு கேட்க தொடங்கிடுவான். மீனராசி உடல்நிலை குணமாகிறதுக்கு நீங்கள் நவகிரகத்தை கும்பிடணும். சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை போய் பன்னிரெண்டு சுற்று சுற்றி எள் இவ்வளவு எள்ளை பொட்டலமாக மடித்து சனீஸ்வரர் பாதத்தில் வச்சிடணும். செய்வீங்களா? உடல்நிலை நல்லாகும்.